வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக எனக்கு தெரிவியுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். எது அந்த பெரிய ஹாலில் அவர்களது குடும்பம் மொத்தமும் குழுமியிருந்தது. அங்கு போடப்பட்டிருந்த நீண்ட சோபாவில் ஈஸ்வரமூர்த்தியும் சண்முகமும் அமர்ந்திருக்க, அவர்களுக்கு எதிரிலிருந்த சோபாவில் இளவரசியும் கௌரியும் அமர்ந்திருந்தனர். நால்வரின் பார்வையும் ஒருவித ஆர்வத்துடன் வாசலை நோக்கி கொண்டிருந்தது. அவர்களது எதிர்பார்ப்பை பொய்யாக்காமல் ராகவும் ஊர்மிளாவும் கை நிறைய பைகளுடனும் வாய் நிறைந்த புன்னகையுடனும் உள்ளே நுழைந்தனர். ஆனாலும் அத்தான், கடைசி வரைக்கும் எனக்கு பானிபூரி வாங்கி கொடுக்காம ஏமாத்திட்டீங்கல்ல, அவனை போலியாக முறைத்தபடி ஊர்மிளா கூற, பானிபூரி தானே, நாளைக்கு ஒரு கடையே வாங்கி தரேன். இப்போ அங்கே பாரு, ஒரு வட்டமேஜை மாநாடு நடந்துக்கிட்டு இருக்கு. வா வா, நாமளும் போய் கலந்துக்கலாம். ஹாலில் குழுமியிருந்தவர்களை பார்த்துதான் கிண்டலடித்து கொண்டிருந்தான் ராகவ். அத்தான், நீங்க இருக்கீங்களே, அவள் சலித்து கொண்டிருக்கும் போதே, என்னப்பா ஷாப்பிங் முடிந்ததா என்ற கேள்வி இளவரசியிடமிருந்து பறந்து வந்தது. அதுவரை மெல்லிய குரலில் தங்களுக்குள் வழக்கடித்து கொண்டிருந்த சிறியவர்கள் இருவரும் பேஷா முடிந்தது கோரஸாக பதிலளித்தபடியே அந்த வட்டமேஜை மாநாட்டில் வந்து ஐக்கியமாயினர். சண்முகம் ஈஸ்வரமூர்த்திக்கு கண்ணை காட்ட அவர் தொண்டையை செருமிக் கொண்டு பேச ஆரம்பித்தார். ராகவ், ஊர்மி, உங்க ரெண்டு பேர்கிட்டையும் கொஞ்சம் பேசணும். அவர் ஆரம்பிக்க சிறியவர்கள் இருவரும் கேள்வியுடன் அவர் முகம் நோக்கினர். நாங்க பெரியவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். இது இன்னைக்கு நேத்து எடுத்த முடிவல்ல, கிட்டத்தட்ட 2 வருஷங்களுக்கு முன்னாடி எடுத்த முடிவு. பீடிகையுடன் அவர் தொடங்க, ஷப்பா, பில்டப் எல்லாம் பலமா இருக்கே, குறும்புடன் இடை புகுந்த மகனை செல்ல கண்டிப்புடன் நோக்கிய இளவரசி, கண்ணா, முக்கியமான விஷயம் பேசும்போது விளையாடாதே, சிறு அதட்டல் போட, ஓகே ஓகே மாம், நீங்க சொல்லுங்க டாட், அப்படி என்ன முடிவெடுத்தீங்க? தன் விளையாட்டுத்தனத்தை கைவிட்டவனாய் தந்தையை நோக்கினான். உனக்கும் ஊர்மிக்கும் கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். ஊர்மிக்கும் இது கடைசி வருஷ படிப்பு, உனக்கும் இந்த வருஷத்தோட குருபலன் முடியுதாம். இதை விட்டுட்டா இன்னும் 10 வருஷம் கழிச்சு தான் உனக்கு கல்யாணம் பண்ண முடியும்னு ஜோசியர் சொல்லிட்டாரு. எங்க அனைவருடைய விருப்பமும் நீங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஆகணுங்கிறது தான். இதுல உங்க முடிவு என்ன? தெளிவாக பேசி முடித்தார் ஈஸ்வரமூர்த்தி. பெரியவர்கள் நால்வரது பார்வையும் எதிர்பார்ப்போடு சிறியவர்களின் மேல் படிந்தது. ராகவின் நிலை எப்படியோ ஊர்மிளாவின் மனதில் பெரும் புயலை அடித்து கொண்டிருந்தது. காலங்கள் ஓடியிருக்கலாம், ஆனால் அவள் மனதில் இருந்த காதல் அப்படியேதான் இருந்தது. வெளியில் கலகலப்பாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தாலும் இரவின் மடியில் தலையணையை நனைக்கும் அவளது கண்ணீர் சொல்லும் அவளது இருதயம் படும் வேதனையை. முதலில் சுதாரித்து கொண்டு பேச ஆரம்பித்தது ராகவ்தான். அவனை பொறுத்தவரை ஊர்மிளா அவனுக்கு ஒரு தோழி, அவ்வளவே. தனது அத்தை மகள் என்ற எண்ணத்தில் கூட அவன் அவளை பார்வையிட்டதில்லை. ஒரே வீட்டில் இருந்ததாலோ என்னவோ இருவருக்குள்ளும் நட்புதான் இருந்தது. இன்று திருமணம் என்று பேச்சு வரவும் தான் அவளை அத்தை மகள் என்னும் உரிமையான கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பித்தான். அவளை மறுப்பதற்கு அவனுக்கு எந்த ஒரு காரணமும் இருக்கவில்லை.
எப்பொழுதாக இருந்தாலும் பெற்றவர்கள் பார்த்து வைக்கும் பெண்ணைத்தான் திருமணம் செய்ய போகிறோம். அது ஊர்மிளாவாக இருந்தால் என்ன என்ற எண்ணம்தான் எழுந்தது. இருந்தாலும் உடனே திருமணம் என்பது இடிக்க தன் தந்தையின் முகத்தை பார்த்தபடி, என் கல்யாணத்துக்கு என்னப்பா அவசரம், எனக்கு 25 வயசு தானே ஆகுது, இன்னும் 2-3 வருஷம் போகட்டுமே என்றான். தனது தொழிலில் இன்னும் அழுத்தமாக காலூன்றிவிட்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்பது அவனது எண்ணமாக இருந்தது. அவன் கேட்டதற்கான பதில் அவனது தாயிடம் இருந்து பறந்து வந்தது. இங்கே பார் ராகவ், இந்த வருஷத்துக்குள்ள உன் கல்யாணம் நடக்க போறது உறுதி. அதுக்கான காரணத்தை உன் அப்பாவே சொல்லிட்டாரு. நீ உன் முடிவை மட்டும் சொல்லு. அவரது குரலில் அழுத்தம் இருந்தது. சிறிது நேரம் யோசனையில் மூழ்கியவன் பிறகு, ஓகே, நோ ப்ராப்ளம். எப்பவா இருந்தாலும் நீங்க பார்த்து வைக்கிற பெண்ணைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அது நம்ம ஊர்மியா இருக்கும் பட்சத்தில் எனக்கு சந்தோஷம்தான். புன்னகையுடன் உரைத்துவிட்டு ஊர்மிளாவை பார்த்தவனின் முகம் யோசனையாய் மாறியது. அவளது முகத்தில் தெரிந்த வேதனையும் அலைப்புறுதலும் அவளது விழிகளின் ஓரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் விழுந்து விடுவேன் என்று மிரட்டியபடி எட்டி பார்த்து கொண்டிருந்த இரு சொட்டு கண்ணீர் துளிகளும் அவன் புருவத்தை முடிச்சிட செய்தன. இவளது சம்மதத்தை கேட்டதும் பெரியவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் திகைத்தனர். அப்புறம் என்ன, கல்யாண தேதியை குறிச்சிட வேண்டியதுதான். ஆர்ப்பரிப்புடன் சண்முகம் கூற, நானும் நீங்களும் சம்பந்தி ஆகிட்டோம் அண்ணா, இளவரசி தன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க என்று அவர்களை அடக்கிய ஈஸ்வரமூர்த்தி அமைதியாக தலை குனிந்து அமர்ந்திருந்த ஊர்மிளாவிடம் திரும்பி, ஊர்மிமா, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமா? உன் சம்மதமும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்மா. கனிவுடன் வினவ என்ன சொல்வது என்று தெரியாமல் மாமா என்றபடி திக்கி திணறினாள் அவள். அதற்குள் குறுக்கே புகுந்த கௌரி, அவள் என்ன சொல்ல போறா, அவளுக்கும் சம்மதமாகத்தான் இருக்கும் என்றார் மகிழ்ச்சியுடன். அவரை சொல்லியும் குற்றமில்லை. அவர் தன் மகள் மேல் வைத்திருந்த நம்பிக்கை அப்படிப்பட்டது. தங்களது நம்பிக்கை ஜோடை போகாது என்ற உறுதியில் வந்த வார்த்தைகள் அது. பிள்ளைகளின் திருமண பேச்சை எடுக்கும்போது பெற்றவர்கள் உதிர்க்கும் இந்த வார்த்தைகளுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் பெருமையையும் கர்வத்தையும் நம்பிக்கையையும் அவர்கள் மட்டுமே அறிவார்கள். மூர்த்தி, அவள் என் பொண்ணு. இந்த அப்பா ஒரு முடிவெடுத்தால் அதை அவள் மீறமாட்டாள். மகிழ்ச்சியுடன் நெகிழ்ச்சியுடன் கூறிய சண்முகத்தின் குரலில் அபரிதமான பாசம் ஒளிந்திருந்தது. அவளது முகத்தில் வந்து போன வேதனையை கண்டு கொண்ட ராகவ் சட்டென்று குறுக்கிட்டான். இல்லைங்க மாமா, எனக்கு அவளுடைய மனப்பூர்வமான சம்மதம் வேண்டும் என்றவன் ஊர்மிளாவிடம் திரும்பி, ஊர்மி, உனக்கு வேண்டிய டைமை நீ எடுத்துக்கோ. நிதானமா யோசிச்சு உன் மனசுல பட்ட முடிவை சொல்லு. உன்னுடைய முடிவு இவங்களுடைய சந்தோஷத்துக்காக இருக்கக்கூடாது, உன்னுடைய சந்தோஷத்துக்காகத்தான் இருக்கணும். வாழப்போறது நாம ரெண்டு பேரும் தான். நீ என்ன முடிவு எடுத்தாலும் சரி, நான் உனக்கு துணையா இருப்பேன். அழுத்தமான குரலில் உரைத்தவன் மற்றவர்களை நோக்கி, அது வரைக்கும் ஊர்மியை நீங்க யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்த விஷயத்துல அவள்தான் முடிவெடுக்கணும், அவள் மட்டும்தான் முடிவெடுக்கணும். உறுதியாக கூறியவனின் முடிவிற்கு அனைவரும் கட்டுப்பட்டனர். அதன் பிறகு ஊர்மிளாவை யாரும் தொந்தரவு செய்யவில்லை. எந்நேரமும் ஏதாவதொரு யோசனையிலேயே மூழ்கியிருந்தாள் அவள். இப்படியே 2 நாட்கள் கழிய அன்றும் விட்டத்தை பார்த்தபடி படுக்கையில் படுத்திருந்த ஊர்மிளாவின் மனதில் ஒரு போர்க்களமே வெடித்து கொண்டிருந்தது. இல்லை, என்னால் எப்படி பைரவை மறக்க முடியும்? என்னால் எப்படி இன்னொருத்தனுக்கு மனைவியாக முடியும்? நான் பைரவை விட்டு பிரிந்து 2 வருஷங்கள் ஓடியிருக்கலாம். ஆனால் இந்த 2 வருஷங்கள்ல ஒரு நொடி கூட நான் என் பைருவை மறந்ததில்லையே. இல்லை, என்னால் முடியாது. மனதிற்குள் முடிவெடுத்தவள் தனது தாயை தேடிச் சென்றாள். தோட்டத்து ஊஞ்சலில் அமர்ந்து பூத்தொடுத்து கொண்டிருந்தார் கௌரி. ஆண்கள் மூவரும் அலுவலகம் சென்றிருக்க இளவரசி கோவிலுக்கு சென்றிருந்தார். மேற்கு வானவில் ஆதவன் விடை பெற்று கொண்டிருக்க நிலவு மகள் தனது பரிவாரங்களோடு ஊர்வலத்தை நடத்த காத்து கொண்டிருந்த அழகிய மாலை நேரம் அது. அம்மா, தயங்கி தயங்கி அழைத்தபடியே தாயின் அருகில் அமர்ந்தாள் ஊர்மிளா. வாமா ஊர்மி, காலையில தலைவலின்னு சொன்னியே, இப்போ பரவாயில்லையா? அக்கறையுடன் விசாரித்தார் கௌரி. பரவாயில்லைம்மா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். சொல்லுடா. பூத்தொடுப்பதை நிறுத்திவிட்டு அவர் அவள் முகம் நோக்க, அம்மா, அது வந்து எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், ஒருவாறாக திக்கி திணறி கூறி முடித்தாள் அவள். மகளின் தடுமாற்றத்தை மிக தவறாக புரிந்து கொண்டார் அந்த தாய். மெல்லிய புன்னகையுடன் அவளது கையை தட்டி கொடுத்தவர், ஊர்மிக்கண்ணா, எல்லா பெண்களுக்குமே திருமண விஷயத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன தடுமாற்றம் வரத்தான் செய்யும். நம்மளுடைய கல்யாண வாழ்க்கை எப்படி அமையுமோன்னு ஒரு பதட்டம் வர்றது இயற்கைதான். அதுக்காக எல்லாம் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லக்கூடாதுடா. நானும் உன் அப்பாவும் உனக்கு நல்லதைத்தான் பண்ணுவோம். ராகவ் அருமையான பையன்டா. தேவையில்லாத பயம் உன் மனசுல இருந்தால் அதை தூக்கி எறிஞ்சிட்டு கல்யாணத்துக்கு தயாராகு. ஒரு தாயாய் அவர் அறிவுரை கூற அவரை நிமிர்ந்து நோக்கியவள், இல்லம்மா, நீங்க சொல்ற எந்த ஒரு தயக்கமும் தடுமாற்றமும் பயமும் எனக்கு இல்லை. நான் ரொம்ப தெளிவாகத்தான் இருக்கிறேன். எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். தயவு செய்து இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க. மகளின் முகத்தில் தெரிந்த உறுதி அவளது முடிவின் தெளிவை அவருக்கு உணர்த்தியது. குடும்பமே உன் சம்மதத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல வந்து இப்படி சொல்றியேம்மா. என்னை மன்னிச்சிடுங்கம்மா, என்னால் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க முடியாது. என் பொண்ணு என் முடிவை மீறமாட்டாள்னு உன் அப்பா அத்தனை பேருக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து கர்வத்தோட சொன்னாரேம்மா, அப்படிப்பட்டவருக்கு தலைக்குனிவை ஏற்படுத்த போறியா? அவர் கேட்ட முதல் கேள்வியிலேயே ஆடிப்போனாள் ஊர்மிளா. அம்மா, எந்த ஒரு அதிர்ச்சியான செய்தியையும் தாங்கிக்கிற சக்தி அவருடைய இதயத்துக்கு இல்லை. ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க டாக்டர் என்றவர் தன் கழுத்தில் கிடந்த தாலியை எடுத்து கையில் பற்றியபடி, உன்கிட்ட தாலி பிச்சை கேட்கிறேன் ஊர்மி, எனக்கு என்னுடைய தாலியை காப்பாற்றி கொடு. நீ வேண்டாம்னு சொல்ற ஒற்றை வார்த்தை உன் அப்பாவை சாகடிச்சிடும்டி. அவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் வாழ மாட்டேன். என் பூவையும் பொட்டையும் காப்பாத்தி கொடுடி. கண்ணீர் மல்க அவளிடம் கையேந்தி தாலி வரம் கேட்டார் அந்த தாய். அம்மா! தரையில் மடிந்து அமர்ந்தவள் முகத்தை மூடிக்கொண்டு கதற ஆரம்பித்தாள். மகளின் அருகில் அமர்ந்தவர் அவளை கட்டிக்கொண்டு அவரும் அழ ஆரம்பித்தார். வெகுநேரம் அழுது தீர்த்தவள் ஒருவாறாக தன்னை சுதாரித்து கொண்டு, அழாதீங்கம்மா, இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன். தயவு செய்து அழாதீங்கம்மா. அவர் என்னுடைய அப்பா அம்மா. என்னால் அவருக்கு எந்த ஒரு தலைக்குனிவும் ஆபத்தும் வராது. நான் வரவிட மாட்டேன். பைரவனின் காதலியாக அந்த திருமணத்தை மறுத்தவள் அந்த பெற்றவர்களின் மகளாக மாறி அதே திருமணத்திற்கு சம்மதித்தாள். மகளின் சம்மதத்தில் முகமலர நிமிர்ந்தவர், இப்படி அழாதேடா, நானும் உன் அப்பாவும் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையைத்தான் அமைச்சு தருவோம். உன் வாழ்க்கை நிச்சயமா நல்லா இருக்கும், எங்களை நம்பு. மகிழ்ச்சியுடன் உரைத்தவர், உன் சம்மதத்தை எல்லார்கிட்டையும் சொல்லிடாம்ல? ஆர்வத்துடன் வினவ அவள் சரி என்பதாய் தலையசைத்தாள். ரொம்ப சந்தோஷம்டா. சிறு குழந்தை போல் துள்ளி குதித்து கொண்டு வீட்டிற்குள் சென்றவரை பார்த்த ஊர்மிளாவின் உதடுகளில் ஒரு விரக்தி புன்னகை வந்தமர்ந்தது. அவளது இதயம் சுக்குநூறாக உடைந்து கொண்டிருந்தது. அவளது காதல் அவளது கண்முன்னாலேயே சிறுக சிறுக செத்து கொண்டிருந்தது. அருவியாய் மாறி அவளது விழிகள் உடைப்பெடுக்க அந்த இடத்திலேயே அமர்ந்து கதறினாள். அவளது கதறலை பார்த்து அந்த வானமும் கதறியதோ என்னவோ, சோவென்று மழை பெரும் சத்தத்துடன் கொட்ட ஆரம்பித்தது. ஒரு மழை நாளில் உதிர்த்த அவர்களது காதலுக்கு இன்னொரு மழை நாளிலேயே சமாதி கட்டி புதைத்து வைத்தாள் அந்த பேதை. அதன் பிறகு திருமண ஏற்பாடுகள் மளமளவென்று நடந்தேறின. 3 மாதம் கழித்து வரும் முகூர்த்தத்தில் திருமணம் என்று முடிவு செய்யப்பட்டது. யாருடைய வற்புறுத்தலின் பேரிலும் இந்த திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லையே, உன் முழு மனதோடுதானே சம்மதிக்கிறாய்? தனிமையில் ராகவ் வினவிய போது, என் முழு மனதோடுதான் சம்மதிக்கிறேன் அத்தான், மெலிதான புன்னகையோடு பதில் கூறிவிட்டாள். ஆம், அவள் முழு மனத்தோடுதான் சம்மதித்தாள். ராகவ்தான் தன்னுடைய கணவன் என்று முடிவான பிறகு அவள் பைரவனது நினைவுகளை தன் மனதின் அடியாழத்தில் போட்டு புதைத்து வைத்தாள். ஒரு நாளைக்கு 1000 முறை ராகவத்தான் தான் உன்னுடைய கணவன், ராகவத்தான் தான் உன்னுடைய வாழ்க்கை என்று மந்திரம் போல் கூறி கூறி தனக்குள் உருவேற்றி கொண்டாள். இதற்கிடையில் பெங்களூருவில் படித்து கொண்டிருந்தவளின் படிப்பை சென்னையில் இருக்கும் ஒரு பிரபல கல்லூரிக்கு மாற்றியமைத்தான் ராகவ். காரணம் கேட்டவளிடம், 2 பேரும் தனித்தனியா இருக்கிறதுக்கா கல்யாணம் பண்ணிக்கிறோம் என்று கூறி அவள் வாயை அடைத்து விட்டான். பெங்களூரில் இருந்தால் தேவையில்லாத நினைவுகள் வரும் என்ற எண்ணத்தில் அவளும் அமைதியாகிவிட்டாள். திருமணத்திற்கு நகைகள் வாங்குவது, புடவை எடுப்பது போன்ற அனைத்து ஏற்பாடுகளின் போதும் அமைதியாக காட்சியளித்தவளை கண்ட ராகவ் பெண்களுக்கு இருக்கும் இயல்பான கூச்சம் என்று எண்ணிக்கொண்டான். இப்படியாக திருமண நாளும் விடிந்தது.
வேத மந்திரங்களோடு மங்கள வாத்தியங்கள் முழங்க பெரியவர்கள் ஆசிர்வாதத்தோடும் தேவ தேவர்களின் பூத்தூறல்களோடும் அந்த அக்னி தேவனை சாட்சியாக வைத்து அவளது சங்கு கழுத்தில் 3 முடிச்சிட்டான் ராகவ் சௌத்ரி. அவன் கட்டிய மஞ்சள் கயிறை தலை குனிந்து விழிகளை இறுக மூடி ஏற்றுக்கொண்டவளின் மனதில் ராகவத்தான் தான் உன் கணவர், அவர்தான் உன் வாழ்க்கை என்ற அறைகூவலை திரும்ப திரும்ப ஒலித்து கொண்டிருந்தது. பிடிவாதமாக எழுந்த பைரவனின் நினைவுகளையும் காதலையும் அவள் தன் மனதின் அடியாழத்தில் புதைத்த அந்த நொடி ராகவ் கட்டிய தாலி அவளது நெஞ்சுக்குழியை முத்தமிட்டுச் சென்றது. அவளது நெற்றியிலும் குங்குமத்தை சூட்டியவன் அவளை தன் சரிபாதியாகவும் சகதர்மிணியாகவும் ஏற்றுக்கொண்டு அவளது கரம் பற்றி அக்னியை வலம் வந்தான். தங்களது பிள்ளைகளின் திருமணத்தை மனம் குளிர கண்கள் கலங்க பார்த்திருந்தனர் பெரியவர்கள். அடுத்தடுத்து சடங்குகள் நடந்தேற இரவும் மலர்ந்தது. முதல் இரவு இரு உள்ளங்களும் காதல் கொண்டு உறவாடும் ஒரு சுப இரவு. பூக்களால், வெறும் பூக்களால் மட்டுமே அலங்கரிக்கப்பட்டிருந்த கட்டில், பழ வகைகளால் நிரப்பப்பட்டிருந்த டீப்பாய், திறந்து வைக்கப்பட்டிருந்த ஜன்னலின் வழியாக கசிந்த பால் நிலவு, அதோடு உடலை துளைக்கும் மெல்லிய குளிர்காற்று. ராகவின் தாபத்தை தூண்டுவதற்கு இதுவே போதுமானதாக இருந்தது. எப்பொழுது தனக்கும் ஊர்மிளாவிற்கும் திருமணம் என்று முடிவானதோ அந்த நொடியிலிருந்து அவன் ஊர்மிளாவை தன் உயிராக நேசிக்க ஆரம்பித்திருந்தான். ஆம், காதல் அவனையும் விட்டு வைக்கவில்லை. அவனது இதயத்திற்குள்ளும் புகுந்து ஊர்மிளாவை குடியேற்றியிருந்தது. இதுவரை யாரும் தீண்டாத அவனது இதயத்தின் கருவறையை ஊர்மிளா தன் கயல் விழிகளால் தீண்டியிருந்தாள். தன் இதயம் என்னும் சிம்மாசனத்தில் அவன் அவளை குடியேற்றி வெகு காலமாகியிருந்தது. எனவே ஒரு புது கணவனுக்கே உரிய எதிர்பார்ப்புகளோடும் ஆர்வத்தோடும் அவன் தன் மனைவியின் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தான். அவனது எதிர்பார்ப்பை பொய்யாக்காமல் உள்ளே நுழைந்தாள் அவனது மனையாள். வெண்மை நிற பட்டுப் புடவையில் எளிமையான அலங்காரத்தோடு தளர பின்னிய கூந்தல் நிறைய மல்லிகை பூச்சூடி கையில் பால் சொம்போடு கால்கள் பின்ன அந்த அறைக்குள் அடியெடுத்து வைத்தாள் ஊர்மிளா. அறைக்குள் அடியெடுத்து வைத்தவள் உள்ளே நுழையாமல் கதவுக்கருகிலேயே நின்றபடி பேந்த பேந்த விழித்து கொண்டிருந்தாள். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை வியர்த்து கொட்டியது. விழிகள் கண்ணீரை பொழியவா என்று அவளை மிரட்டி கொண்டிருந்தது. அழுத்தமான காலடிகளோடு அவளை நெருங்கியவன், ஏன் பேபி இங்கேயே நின்னுட்ட என்றான் மென்மையாக. அவனது பேபி என்ற அழைப்பு அவளை திகைக்கச் செய்ய அவள் மிரண்டு பின்வாங்கினாள். அவளது மிரட்சியை கண்டு கொண்டவன் யோசனையுடன் கதவை அழுந்த மூடி தாளிட்டான். அவன் கதவை தாளிட்டதுதான் தாமதம். உடல் தூக்கி போட நிமிர்ந்தவள் பயத்துடன் அவனை ஏறிட்டாள். அவளது பயத்தை முதலிரவை எதிர்கொள்ளும் பெண்களுக்கு வரும் இயல்பான பயம் என எடுத்துக்கொண்டவன் மென்னகையுடன் அவளது கையை பற்றி கட்டிலுக்கு அழைத்து வந்தான்.
அவள் கையிலிருந்த பால் சொம்பை வாங்கி டீப்பாயின் மேல் வைத்தவன் கட்டிலில் அமர்ந்தபடி அவளை பார்த்தான். முகம் கசங்க நின்றிருந்தாள் அவள். உட்கார் பேபி, அவன் கூறவும் அவனை விட்டு தள்ளி கட்டிலின் நுனியில் அமர்ந்தாள். அவள் அமர்ந்திருந்த விதத்தை பார்த்து தனக்குள் புன்னகைத்து கொண்டவன், ஏன் இவ்வளவு தயக்கம்? இவ்வளவு வருஷமா பார்த்து பழகின உன் அத்தான் தானே நான்? மென்மையாக வினவியபடி அவளை நெருங்கி அமர அவளோ விதிர்த்து போய் தள்ளி அமர்ந்தாள். வெட்கப்படறா மனதிற்குள் நினைத்து கொண்டவன் அவளை சகஜமாக்கும் பொருட்டு, இந்த புடவை உனக்கு நல்லா இருக்கு என்று பேச்சை ஆரம்பிக்க அவள் ஒன்றும் பேசாமல் தலையை குனிந்தபடி அமர்ந்திருந்தாள். தாமரை மொட்டு போல் கவிழ்ந்திருந்த அவளது முகத்தை கண்டவனுக்குள் காதல் பெருக, அழகாயிருக்கேடி தாபமாய் முணுமுணுத்தபடியே அவளது கரத்தை பற்ற அவளது மேனி நடுங்கியது. கடவுளே, இவருடைய தொடுகையை சகிச்சுக்கிறதுக்கு உண்டான மனப்பக்குவத்தை எனக்கு கொடு. வேதனையுடன் அவள் மனம் அரற்ற அவளது விழிகளில் தெரிந்த அலைப்புறுதலை அவன் கண்டு கொண்டான். அவனது புருவங்கள் முடிச்சிட்டன. அவளது கரத்தை பற்றிய அவனது கை அவளது கரத்தை விட்டு விலகியது. அவளது விழிகளுக்குள் தனது பார்வையை செலுத்தியவன், உனக்கு இன்னும் டைம் வேணும்னு நினைக்கிறேன் பேபி. நீ இன்னும் மனசளவில் இந்த வாழ்க்கைக்கு தயாராகலேன்னு நினைக்கிறேன். நோ ப்ராப்ளம், உனக்கு வேண்டிய டைமை நீ எடுத்துக்கோ. நம்முடைய வாழ்க்கையை நாம பொறுமையாக ஆரம்பிக்கலாம். அவன் கூறி முடித்த அடுத்த நொடி அவள் பட்டென்று நிமிர்ந்தாள். ரொம்ப thanks அத்தான். அவளது விழிகள் அவனுக்கு நன்றி கூறின. ஹே, கணவன் மனைவிக்குள்ள நோ thanks. நமக்கு காலம் இன்னும் நீண்டு கிடக்கு பேபி. நீ எதை பற்றியும் கவலைப்படாம படுத்து தூங்கு. Good night. புன்னகையுடன் கூறியவன் கட்டிலின் ஒரு பக்கம் படுத்து கொண்டான். 10 நிமிடம் அப்படியே நின்றவள் பிறகு, நான் கீழே படுத்துக்கட்டுமா என்று தயங்கி தயங்கி வினவ, ஏனோ அவனுக்கு சுல்லென்று கோபம் வந்தது. நான் உன் புருஷன்தானே பட்டென்று அவன் எரிந்துவிழ அவள் சாரி என்று திணறியபடி அவனுக்கு மறுபுறம் வந்து படுத்துக்கொண்டாள். அமைதியாக கண்களை மூடிக்கொண்டவனின் மனதில் சிறு ஏமாற்றம் ஒன்று கவிழ்ந்தது என்னவோ உண்மைதான். மனம் முழுக்க காதலை மட்டுமே சுமந்து கொண்டிருந்தவனுக்கு இந்த முதலிரவு ஏமாற்றத்தை தான் தந்தது. இருந்தாலும் சின்ன பெண், அவளுக்கு வேணுங்கிற அவகாசத்தை கொடுத்துதான் ஆகணும். மெல்ல மெல்ல நம்முடைய காதலால் அவளை மாற்றிவிடலாம் என அவனது காதல் மனம் அவனை தேற்ற தன்னருகில் படுத்திருந்தவளின் அருகாமையை ரசித்தபடியே உறங்கி போனான். என்னதான் பைரவனின் நினைவுகளை ஒதுக்கி தள்ளினாலும் அவளால் உடனே ஒரு திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கையை ஏற்க முடியும் என்று தோன்றவில்லை. அவளுக்கு அவகாசம் தேவைப்பட்டது. அந்த அவகாசத்தை கொடுத்த தன் கணவனின் மேல் அவளுக்கு நன்றி பெருகியது. எனவே அமைதியாக உறக்கத்தை தழுவினாள். காதல் தீ எரியும்.